இந்திய அரசால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட பூமாலை இராணுவ நடவடிக்கை. பூமாலை நடவடிக்கை, Operation Poomalai என்பது 1987ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்தியா இலங்கையில் மேற்கொண்ட ஒரு முக்கியமான இராணுவ நடவடிக்கையாகும். இந்த நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை விமானங்கள் இலங்கையின் யாழ்ப்பாண பகுதியில் உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வானிலிருந்து கையளித்தன. நடவடிக்கையின் பின்னணி. 1987இல் இலங்கை இராணுவம் ஆபரேஷன் லிபரேஷன் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தை விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கும் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதனால் யாழ்ப்பாணத்தில் உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டது. இந்த நெருக்கடியை சமாளிக்க இந்தியா இலங்கை அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் தனது விமானப்படை மூலம் நிவாரணப் பொருட்களை வானிலிருந்து வீசும் நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்தியா இலங்கை விவகாரத்தில் நேரடியாக தலையிட்ட முதல் முக்கிய நடவடிக்கை இதுவாகும். நடவடிக்கையின் முக்கியத்துவம். 1971 இந்திய பாகிஸ்தான் போரின் பிறகு இந்திய விமானப்படை மற்றொரு நாட்டின் வான்பரப்பை மீறி செயற்பட்டது இதுவே முதல் முறை. இலங்கை இனப்பிரச்சனையில் இந்தியா நேரடியாக தலையிட்டது இதுவும் முதல் முறையாகும். இந்த நடவடிக்கை இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே உறவு மாறுபாடுகளை உருவாக்கியது. 1987ஆம் ஆண்டு இலங்கை இராணுவம் யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட்டு அங்கு வாழும் தமிழர்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காத நிலை ஏற்பட்டது. இந்த முற்றுகை காரணமாக யாழ்ப்பாண மக்கள் கடும் உணவு தட்டுப்பாடும் நிவாரணப் பொருட்களின் பற்றாக்குறையும் எதிர்கொண்டனர். இந்தியா இந்த மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க யாழ் மக்களுக்கு உடனடி உதவி செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்ந்தது. இலங்கை அரசிடம் அனுமதி கோரிய போதும் கடல் வழியாக அனுப்பிய நிவாரண கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. இதனை அடுத்து இந்திய விமானப்படை மூலம் பூமாலை நடவடிக்கை எனப்படும் வான்வழி நிவாரணப் பொருட்கள் வீச்சு நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன் மூலம் மக்களுக்கு உணவு, மருந்து போன்ற அத்தியாவசிய உதவிகள் வழங்கப்பட்டன. இதை அடுத்து இந்திய அரசு விமானப்படையை பயன்படுத்தி வான்வழியாக நிவாரணப் பொருட்களை யாழ்ப்பாணத்தில் வீச தீர்மானித்தது. 32 விமானங்கள் போர் விமானங்களின் பாதுகாப்புடன் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு இலங்கை வான்பரப்பில் நுழைந்தது. யாழ்ப்பாணத்திற்கு அருகே சுமார் 25 டன் நிவாரணப் பொருட்களை வானிலிருந்து வீசின. இந்நடவடிக்கையின் போது இலங்கை அரசுக்கு இந்திய விமானப்படை முன்னதாகவே தகவல் தெரிவித்தது. எதிர்ப்பு வந்தால் இந்திய போர் விமானங்கள் பதிலடி கொடுக்கும் என்று எச்சரிக்கப்பட்டது. விமானங்கள் 12,000 அடி உயரத்தில் இருந்து 1500 அடி உயரத்துக்கு இறங்கி யாழ்ப்பாணத்திற்கு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடங்களில் பொருட்களை வீசின. பின்னர் இந்தியாவுக்கு திரும்பின. இருப்பினும் யாழ்ப்பாணத்தின் சமூக பொருளாதார சூழல் மற்றும் அதில் ஏற்பட்ட மாற்றங்களை பொறுத்தவரையில் இத்திட்டம் சில முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தின எனலாம். யாழ்ப்பாணத்தில் 1987ஆம் ஆண்டு ஏற்பட்ட முற்றுகை காரணமாக உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகள் கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தது. பூமாலை நடவடிக்கை மூலம் இந்த நிவாரணப் பொருட்கள் வானிலிருந்து வழங்கப்பட்டதால் மக்கள் உயிர் பாதுகாப்பு மற்றும் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதில் உதவின. இதன் மூலம் யாழ் மக்களின் கடும் உணவு தட்டுப்பாட்டிலிருந்து சில அளவில் மீண்டனர். இது அவர்களின் உடல் மற்றும் மனநலத்திற்கு நேரடி நன்மையாக இருந்தது. சமூக நெருக்கடியும் மனிதாபிமான நெருக்கடியும் குறைந்தது. மனிதாபிமானமான உதவி நடவடிக்கை மூலம் யாழ் மக்கள் தங்கள் நிலையை உலகிற்கு வெளிப்படுத்தும் வாய்ப்பு பெற்றனர். இதனால் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் சமூகத்தின் நம்பிக்கை மற்றும் ஆதரவு இந்தியாவிற்கு அதிகரித்தது. இது பின்னர் இலங்கை தமிழர் விடுதலை போராட்டத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக பூமாலை நடவடிக்கை யாழ் மக்கள் வாழ்வில் தற்காலிக நிவாரணத்தை வழங்கியதோடு அவர்களின் நிலைமையை சர்வதேச கவனத்திற்கு கொண்டு சென்றது. இவை யாழ்ப்பாணத்தின் சமூக பொருளாதார சூழலை மாற்றிய சில முக்கிய அம்சங்கள் என கூறலாம்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.